தலைமைச் செயலாளர் முருகானந்தம் IAS அவர்களே, காவல்துறை தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடந்த 4 ஆண்டுகளில் பல பேரிடர்களை திறம்பட எதிர்கொண்டு
10 அமைச்சர்கள் மற்றும் 15 துறை சார்ந்த செயலாளர்கள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று இருக்கின்றனர். அதற்கான ஆலோசனைக் கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கலாம் என்பது குறித்து பல்வேறு விஷயங்களை விவாதிப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆலோசனைக் கூட்டமானது தொடங்கி நடைபெற்று
ஆனால் அந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை காக்க வேண்டிய பெரும் கடமை அரசுக்கும் அரசு அதிகாரியான உங்களுக்கும் தான் இருக்கு. இப்போ நாம் தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள இருக்கிறோம். இதில் இயல்பான மழை பொழிவு தான் இருக்கும்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. என்னதான் நிலத்தடி நீர் பெருக்கம், காவேரி டெல்டா மேலாண்மை உள்ளிட்டவற்றுக்கு இந்த மழை துணையாக இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய கனமழை, திடீர் வெள்ளம், நீலகிரி மலைப்பகுதிகளில் ஏற்படுகிற நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளையும் இதனால் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டுமல்ல, அதிக கனமழை, புயல் ஆகியவற்றை எதிர்கொள்ள கடலோர மாவட்டங்களும் தயார் நிலையில் இருக்கணும். தென்மேற்கு பருவமழை காலத்தை திறம்பட எதிர்கொள்ள எல்லா கலெக்டர்களும் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்படுறதையும், தகவல் தொடர்பு சாதனங்களோடு பயன்பாட்டையும், மீட்பு உபகரணங்கள் மற்றும் வாகனங்களோட தயார் நிலையையும் உறுதி செய்யணும். பேரிடர் மீட்பு மையங்கள் தூய்மையாகவும் மின்சாரம், உணவு, குடிநீர் போன்ற வசதிகளோட தயார் நிலையில் இருக்கணும். அது மட்டுமல்ல, பேரிடர் மேலாண்மை திட்டம், தகவல் தொடர்பு திட்டம், முதல்நிலை மீட்பாளர்களோட பட்டியல் இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய கனமழை, திடீர் வெள்ளம், நீலகிரி மலைப்பகுதிகளில் ஏற்படுகிற நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளையும் இதனால் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டுமல்ல, அதிக கனமழை, புயல் ஆகியவற்றை எதிர்கொள்ள கடலோர மாவட்டங்களும் தயார் நிலையில் இருக்கணும். தென்மேற்கு பருவமழை காலத்தை திறம்பட எதிர்கொள்ள எல்லா கலெக்டர்களும் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்படுறதையும், தகவல் தொடர்பு சாதனங்களோடு பயன்பாட்டையும், மீட்பு உபகரணங்கள் மற்றும் வாகனங்களோட தயார் நிலையையும் உறுதி செய்யணும்.
பேரிடர் மீட்பு மையங்கள் தூய்மையாகவும் மின்சாரம், உணவு, குடிநீர் போன்ற வசதிகளோட தயார் நிலையில் இருக்கணும். அது மட்டும் இல்லை, பேரிடர் மேலாண்மை திட்டம் தகவல்
தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரம். தென்மேற்கு பருவமழையால் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்களின் ஆட்சியர்கள் காணொலி வாயிலாக பங்கேற்று இருக்கின்றனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்களும் பங்கேற்று இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டமானது சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 10 அமைச்சர்கள் மற்றும் 15 துறை சார்ந்த செயலாளர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். மேலும் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களும் காணொலி காட்சி வாயிலாக இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று இருக்கின்றனர். தென்மேற்கு பருவமழையால் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்களின் ஆட்சியர்களும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று இருக்கின்றனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இந்த ஆலோசனைக் கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை தர இணைக்கிறார் எமது செய்தியாளர் நந்தினி. நந்தினி, கூடுதல் விவரம்.
வணக்கம். தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பான ஆய்வுக் கூட்டமும் காவிரி நீர் திறப்பு தொடர்பான ஆய்வுக் கூட்டமும் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் 10 துறை சார்ந்த அமைச்சர்கள், துணை முதலமைச்சர் உட்பட துறை சார்பான செயலாளர்கள், தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகள், அதே போன்று தேனி, கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களின் ஆட்சித் தலைவர்களும் காணொலி காட்சி வாயிலாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் இயல்பை விட கூடுதலான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழகத்தில் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ச்சியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பாகவும் மீட்பு பணிகளை துரிதப்படுத்துவது, அதே போன்று பாதிக்கப்படக்கூடிய மக்களை தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்துவது, மீட்பு மையங்களை தயார் நிலையில் வைப்பது உள்ளிட்டவை குறித்து விரிவான ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு தேவையான மருந்துகள் கையிருப்பு வைப்பது, உணவு உள்ளிட்டவை தங்கு தடையின்றி வழங்குவது, குடிநீர்.
ஏற்படக்கூடிய கனமழை, திடீர் வெள்ளம், நீலகிரி மலைப்பகுதிகளில் ஏற்படுகிற நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளையும் இதனால் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
அது மட்டுமல்ல, அதிக கனமழை, புயல் ஆகியவற்றை எதிர்கொள்ள கடலோர மாவட்டங்களும் தயார் நிலையில் இருக்கணும். தென்மேற்கு பருவமழை காலத்தை திறம்பட எதிர்கொள்ள எல்லா கலெக்டர்களும் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்படுறதையும், தகவல் தொடர்பு சாதனங்களோடு பயன்பாட்டையும், மீட்பு உபகரணங்கள் மற்றும் வாகனங்களோட தயார் நிலையையும் உறுதி செய்யணும். பேரிடர் மீட்பு மையங்கள் தூய்மையாகவும் மின்சாரம், உணவு, குடிநீர் போன்ற வசதிகளோட தயார் நிலையில் இருக்கணும். அது மட்டும் இல்லை, பேரிடர் மேலாண்மை திட்டம் தகவல்.